இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம்முடைய ஊரின் பாதுகாவலராகிய புனித சூசையப்பரின் பெருவிழாவை முன்னிட்டு மூன்றாம் நாள் நவநாள் திருப்பலியில் கலந்து கொண்டு இறைவனின் அருள் ஆசிரை பெற்று செல்ல உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நமது பாதுகாவலராகிய புனித சூசையப்பர் இறைவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக தன்னை முழுவதுமாக இறைவனுக்கு அர்ப்பணித்தார். இறைவன் மீது கொண்டுள்ள நம்பிக்கையின் காரணமாக தம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவு சோதனைகள் வந்தபோதும் மனம் தளர்ந்து சோர்ந்து போகாமல் இறை திட்டம் என கருதி இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்தார். இதன் மூலமாக இவர் இறைவன் மீது எந்த அளவுக்கு ஆழமான விசுவாசமும் நம்பிக்கையும் இறை பற்றும் கொண்டிருந்தார் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே இன்றைய நாளில் நம்முடைய புனிதரைப் போல நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டவர்களாகவும் இறை திட்டத்தை நிறைவேற்றுபவர்களாகவும் வாழ்ந்து இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ அனைவரும் ஒரே குடும்பமாக இணைந்து இறைவனின் அருளையும் ஆசிரையும் பெற்று செல்ல இத்திருப்பலியில் மன்றாடுவோம்.
குருவுடன் சேர்ந்து குடும்பங்கள் இணைந்து திருப்பலி நிறைவேற்றுவோம். தன்னலம் மறந்து பிறர் நலம் காக்கும் திருச்சபையாகிடுவோம். குருவுடன் சேர்ந்து குடும்பங்கள் இணைந்து திருப்பலி நிறைவேற்றுவோம். தன்னலம் மறந்து பிறர் நலம் காக்கும் திருச்சபையாகிடுவோம். நாம் வருவோம், பலியில் இணைவோம், இறையன்பில் நாளும் வளர்வோம். நாம் வருவோம், பலியில் இணைவோம், இறையன்பில் நாளும் வளர்வோம். குருவுடன் சேர்ந்து குடும்பங்கள் இணைந்து திருப்பலி நிறைவேற்றுவோம். தன்னலம் மறந்து பிறர் நலம் காக்கும் திருச்சபையாகிடுவோம். கடவுளை தேடும் அறிவே உலகில் ஞானத்தின் முதல் நிலை. அந்த ஞானத்தில் நிலைத்து தியாகத்தில் வாழ்ந்தால் அதுவே இறைநிலை. கடவுளை தேடும் அறிவே உலகில் ஞானத்தின் முதல் நிலை. அந்த ஞானத்தில் நிலைத்து தியாகத்தில் வாழ்ந்தால் அதுவே இறைநிலை. இயேசுவின் தலைமையில் இறையாட்சி மலர இறை மக்கள் வருவோம், இறைவனை புகழ்வோம். நாம் வருவோம், பலியில் இணைவோம், இறை அன்பில் நாளும் வளர்வோம். நாம் வருவோம், பலியில் இணைவோம், இறை அன்பில் நாளும் வளர்வோம்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே.
நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியார் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
அன்பார்ந்த சகோதர சகோதரி, இந்த நாளிலே சிறப்பாக இந்த நவநாளை சிறப்பிக்கின்ற சத்யநாராயணன் சிலுவை முத்து 1 மற்றும் சத்யநாராயணன் சிலுவை முத்து 2, லாசர் செமாட்டான் அல்போன்ஸ் சந்தியா தேவதாஸ் இவருடைய கருத்துக்களுக்காகவும் சிறப்பாக திருப்பலியை நாம் ஒப்புக்கொடுத்து மன்றாடுவோம். இந்த நாளை சிறப்பிக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்காகவும் இந்த நாளிலே புனித சூசையப்பர் வழியாக இறையருள் வேண்டி மன்றாடுவோம்.
மேலும் இன்றைய திருப்பலியானது குள்ளன் குடும்பத்தில் ஈசாக்கு, ஜெயசீலி, ராஜரத்தினம், மனோ மெட்டிலா, மென்சி ரேவா, ரயனா, இசையாஸ், சிரில், சோபியா இவர்கள் குடும்பத்திற்கு புனித சூசையப்பர் செய்த அனைத்து உதவிகளுக்கு நன்றியாகும். மேலும் ராஜரத்தினம் பணி செய்கின்ற இடத்திலே நல்ல உடல் உள்ள சுகத்துடன் வேண்டியும், பேரப்பிள்ளைகள் மென்சி ரேவா, ரயானா கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்தவர்களாகவும் உடல் உள்ள சுகம் வேண்டியும் இத்திருப்பலி ஒப்பு கொடுக்கப்படுகிறது. தாவீது குடும்பத்தில் மரித்த தேவதாயர் என்கின்ற மரியம்மாள் அவர்களின் 30 நாள் நினைவாகவும், மேலும் தாவீது நட்சத்திரம், பச்சை சவரி, ராக்கினி, ஓபி செல்வம் என்கின்ற மரியஸ் பெரியநாயகம், அந்தோணி அம்மாள், அந்தோணி குருசு, மார்க்ரேட், கன்னிமரியாள் இவருடைய ஆன்மா இறைவனில் இளைப்பாறமுடியாகும். லாசர் குத்து, அலெக்சாண்டர், லீமாரோஸ், ஜான்சன், ஸ்டெல்லா, பேரப்பிள்ளைகள் பால்ராஜ், வினோபா மற்றும் அஸ்வின் ராஜா இவர்கள் குடும்பத்திற்கு புனித சூசையப்பர் செய்த அனைத்து உதவிகளுக்கு நன்றியாகவும், மேலும் நினைக்கின்ற கருத்துக்கள் நிறைவேறும்படியாகவும், மேலும் இத்திருப்பலியானது Viyagulam TV என்கின்ற யூடியூப் சேனல் நேரலையாக ஒளிபரப்புகிறது என்பதனையும் அவருடைய வேண்டுதலுக்காகவும் இத்திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படுகிறது.
சகோதர சகோதரி, தூய மறைகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம். எல்லா இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியென ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லா வல்ல இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்ம நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நல் மனத்தோர்க்கு அமைதியும் உண்டாகுக. புகழ்கின்றோம் யாவும் உம்மையே, வாழ்த்துகின்றோம் இறைவனே. உமக்கு ஆராதனை புரிந்து உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம் யாம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவனே, இணையில்லாத விண்ணரசே, ஆற்றல் அனைத்தும் கொண்டு இலங்கும் வல்ல தந்தை இறைவனே, ஒரே மகனாக உதித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனே, ஆண்டவராகிய இறைவனே, இறைவனின் திருச்செம்மறியே, தந்தை நின்று என்றென்றுமாக உதித்த இறைவன் மகனே நீர், உலகின் பாவம் போக்குபவரே, நீரெம் மீது இறங்குவீர். உலகின் பாவம் போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருள்வீர். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, நீரெம் மீது வணங்குவீர். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர். தூய ஆவியாரோடு தந்தை இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆமென்.
ஜெபிப்போமாக. என்று வாழும் எல்லா வல்ல இறைவா, உம் அன்பு திருமகனுக்கு நாங்கள் செவி சாய்க்க எங்களுக்கு கட்டளையிட்டு எமது வார்த்தையினால் எங்கள் உள்ளத்துக்கு ஊட்டம் அளிக்க திருவுளம் கொண்டீரே. அகவொளியால் நாங்கள் தூய்மையாக்கப்பட்டு உமது மாட்சியை கண்டு மகிழ்வோமாக. உம்மோடு தூயாவின் ஒன்றிப்பில் இறைவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கிற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே பேசும், உன் அடியான் கேட்கிறேன்.
ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கிறேன்.
ஆண்டவரே பேசும், உன் அடியான் கேட்கின்றேன்.
ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கின்றேன்.
முதல் வாசகம். கடவுள் ஆபிராமுடன் உடன்படிக்கை செய்தார். தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 5 முதல் 12 முடிய மற்றும் 17-18 முடிய. அந்நாட்களில் ஆண்டவர் ஆபிராமை வெளியே அழைத்து வந்து, வானத்தை நிமிர்ந்து பார், முடியுமானால் விண்மீன்களை எண்ணிப்பார், இவற்றைப் போலவே உன் வழிமரபினரும் இருப்பர் என்றார். ஆபிராம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார். அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார். ஆண்டவர் ஆபிராமிடம், இந்நாட்டை உனக்கு உரிமை சொத்தாக அளிக்க உன்னை கல்தேயரின் ஊர் என்ற நகரிலிருந்து இங்கு அழைத்து வந்த ஆண்டவர் நானே என்றார். அதற்கு ஆபிராம், என் தலைவராகிய ஆண்டவரே, இதை நான் உரிமையாக்கிக் கொள்வேன் என்பதை எப்படி தெரிந்து கொள்வேன் என்றார். ஆண்டவர் ஆபிராமிடம், 3 வயதுள்ள இளம் பசு, 3 வயதுள்ள வெள்ளாடு, 3 வயதுள்ள செம்மறியாடு, ஒரு காட்டுப்புறா, ஒரு மாடப்புறா ஆகியவற்றை என்னிடம் கொண்டு வா என்றார். ஆபிராம் இவற்றையெல்லாம் அவரிடம் கொண்டு வந்து அவைகளை இரண்டிரண்டு கூறுகளாக வெட்டி ஒவ்வொரு பகுதியையும் அதற்கு இணையான பகுதிக்கு எதிரெதிரே வைத்தார். ஆனால் பறவைகளை அவர் வெட்டவில்லை. துண்டித்த உடல்களை பறவைகள் தின்ன வந்த பொழுது ஆபிராம் அவற்றை விரட்டிவிட்டார். கதிரவன் மறையும் நேரத்தில் ஆபிராமுக்கு ஆழ்ந்த உறக்கம் வந்தது. அச்சுறுத்தும் காரிருள் அவரை சூழ்ந்தது. கதிரவன் மறைந்ததும் இருள் படர்ந்தது. அப்பொழுது புகைத்து கொண்டிருந்த தீச்சட்டி ஒன்றும் எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தம் ஒன்றும் அந்த கூறுகளிடையே சென்றனர். அன்றே ஆண்டவர் ஆபிராமுடன் ஓர் உடன்படிக்கை செய்து, எகிப்தில் உள்ள ஆற்றிலிருந்து யூப்பிரதீசு பேராறு வரை உள்ள இந்நாட்டை உன் வழி மரபினருக்கு வழங்குவேன் என்றார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு, என் தெய்வம் இயேசு.
ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு, ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு, என் பக்கம் இருக்கின்றார். அவர் என்னோடு இருக்க என்னாலும் காக்க அஞ்சாமல் நடந்திடுவேன். அவர் என்னோடு இருக்க என்னாலும் காக்க அஞ்சாமல் நடந்திடுவேன். ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு. என் ஆற்றல் அவரே, என் மீட்பும் அவரே, பலம் தந்து என்னை என்னாலும் காப்பவரே. என் கோட்டை அவரே, என் அரணும் அவரே, என் முன்னும் பின்னும் சூழ்ந்து வருபவரே, என்னை உள்ளங்கையில் பொறித்து காலமெல்லாம் காக்க என் தேவன் இருக்கின்றார். என்னை உள்ளங்கையில் பொறித்து காலமெல்லாம் காக்க என் தேவன் இருக்கின்றார். ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு. என் தேவன் அவரே, என் நாயன் அவரே, தன் சிறகில் என்னை என்னாலும் சுமப்பவரே. என் ஒளியும் அவரே, என் வழியும் அவரே, நான் எங்கு சென்றாலும் என்னோடு வருபவரே. என் கரம் பிடித்து என்னை பசும் புல்லில் நடத்த என் நேசர் இருக்கின்றார். என் கரம் பிடித்து என்னை பசும் புல்லில் நடத்த என் நேசர் இருக்கின்றார். ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு. ஒரு நாளும் விலகாத என் தெய்வம் இயேசு.
ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கிறேன்.
ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கின்றேன்.
ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கிறேன்.
ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கின்றேன்.
இரண்டாம் வாசகம். கிறிஸ்து நம் உடலை மாட்சிக்குரிய தமது உடலின் சாயலாக உருமாற்றுவார். திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 17, 4 மற்றும் 1. சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் என்னைப் போல் வாழுங்கள். நாங்கள் உங்களுக்கு காட்டிய முன்மாதிரியின்படி வாழ்பவர்களை பின்பற்றுங்கள். கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைவர்களாய் நடப்போர் பலர்.